தொடர்ந்து முழங்க வருகிறார் தமிழகத்தின் கொள்ளை பரப்பு செயலாளர் சாட்டை அவர்கள் தெய்வ திருமகனார் தாத்தா தேவர் அவர்களுடைய திருப்புகள் போற்றுகிற இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் திமுக ஆட்சி மாதிரியே குனிஞ்சு நின்று பேச வேண்டியிருக்கு உண்மையை பேசு உறக்க பேசு உறுதியாக பேசு இறுதி வரை பேசு உண்மையான வீரன் என்று அந்த சொல்லுக்கேற்ப இறுதி வரை வாழ்ந்த ஒரு பெருமகன் நம்முடைய தாத்தா முத்துராவனு தேவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு கொண்டாடப்படக்கூடிய தேவர் பெருவிழாவை ராமநாதபுரத்தில் இருந்து நானூறு கிலோமீட்டர் அங்கே அவர் சாதிய சமூகம் இல்லாத இந்த விருகம்பாக்கம் தொகுதியிலே எதற்காக கொண்டாட வேண்டும் என்று சிலர் நினைக்கலாம் தமிழ்நாட்டில் இருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் அந்த பக்கம் இருந்து ஓங்கோல் வந்தவனுக்கு எல்லாம் தமிழ்நாடு முழுக்க கூட்டங்கள் போடுகிற பொழுது சிலைகள் வைக்கிற பொழுது இந்த மண்ணின் மகன் இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக சும்மா வெட்டிடி ஜெயிலுக்கு போகல வருமான வரி எய்ப்புல சிறைக்கு போகல ஊழல் செஞ்சிட்டு சிறைக்கு போகல நாலாயிரம் கோடி பேக்கேஜ் கொள்ளையடிச்சிட்டு ஜெயிலுக்கு போகல வேலை வாங்கி தரதா ஏமாத்திட்டு ஜெயிலுக்கு போகல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆண்டு தேவர் பெருமகனாருடைய முதல் சிறைவாசம் வாசம் எல்லாரும் தேவர சாதியவாதி என்று சொல்றான் முதல் முதலாக அவர் சிறைக்கு போனது ஏறோ வேறு ஒரு சமூகத்தை சீண்டி விட்டோ வெட்டி விட்டோ இழிவுபடுத்தி விட்டோ ஜெயிலுக்கு போகல மதுரை மகாலட்சுமி மில் தொழிலாளருடைய தொழிற்சங்கத்தை ஒருங்கிணைத்தார் தொழிலாளர்களை ஒருங்கிணைத்தார் தொழிலாளர்களை வெள்ளைக்காரன் எதிராக திரட்டினார் என்ற குற்றத்திற்காக வெள்ளைக்காரனால் சிறைக்கு போனார் அவர் சிறைக்கு போகும்போது அவர் ஒரு கம்யூனிஸ்ட் பொதுவுடைமைவாதி ஆறு மாத சிறை போராடியது ஆப்பு நாட்டு மரவ சங்கமோ ஆக முடியாரோ கல்லூர கிடையாது தென் மாவட்டத்துக்கு அத்தனை தொழிலாளரும் தரையிறங்கி போராடினார் தேவர் பெருமகனுக்காக அவர்தாங்க சாதியவாதி அவர் தான் சாதி தன்னுடைய சாதி சமூகத்தை சார்ந்தவர்கள் வேறு ஒரு கட்சியில் இருந்தார் என்று தெரிந்தும் காடேசி வரைக்கும் எதிர்த்து நின்றார் ராமநாதபுரத்தில் தேர்தலில் போட்டி போடும் போது சொந்த அப்பா உக்கிரவாண்டி தேவர் போய் சொல்றாரு என் மகன் நம் குளத்திற்கு துரோகம் செய்து விட்டான் நம்மளுடைய ராஜ பரம்பரையை சேர்ந்த சேதுபதி மன்னர்களை எதிர்த்து போட்டி என் மகனுக்கு ஓட்டு போடாதீங்க என்று உக்கரபாண்டி தேவர் சொன்ன பிறகும் ஒட்டுமொத்தமான அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் அந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் பதினெட்டாயிரம் பேர் தான் மரவர்கள் அந்த ரெண்டு லட்சம் வாக்காளர்களில் பெரும்பான்மை தேவேந்திர குல வேளாளர்கள் நாடார்கள் கோணார்கள் செட்டியார்கள் பிள்ளைவார்கள் வலையர்கள் இஸ்லாமியர்கள் எல்லாரும் சேர்ந்து எங்கள் வீட்டு பையன் தேவர் திருமகன் என்று வாக்கு அவரை அனுப்பி என்றால் அவர் எப்படி சாதியவாதியாக இருக்க முடியும் இன்னைக்கு சொந்த தொகுதி நான் பிறந்த ஊரு எனக்கு சாகர காலம் வந்துருச்சு இதான் எனக்கு கடைசி தேர்தலு அப்படின்னு சொல்லி கடைசி காலகட்டத்தில் இதுதான் எனக்கு கடைசி தேர்தல் தொகுதி முழுக்க அலைஞ்சும் ஓட்டு கேட்ட தலைவர்களுக்கு மத்தியில் தன்னுடைய கடைசி தேர்தல் பரப்புரை அவருக்கு தெரியாது கடைசி தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி மதுரை தமுக்க மைதானத்திலே தேவர் திருமகனார் பேசிய உரை இன்றைக்கும் சமூக வலைதளத்தில் இருக்கிறது போய் பாருங்க அவர் யாரு அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொள்ள அந்த ஒரு உரை போதும் அதுல அவர் சொல்றாரு இரண்டு ஆண்டுகளாக என்னால் பேச முடியல ஒரு பொய் வழக்கில் இந்த அரசு என்னை கைது செய்து முடக்கிவிட்டது எந்த சட்டத்தை வைத்து என்னை முடக்கிறார்களோ அதே சட்டத்தை வைத்து நான் இன்றைக்கு பொய் வழக்கை உடைத்து வெளியே வந்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு என்னுடைய பெயரை சொல்லி அவர் சொல்லுது அரிசன மக்களை என்னுடைய பெயரை சொல்லி ஒடுக்கப்பட்ட மக்களை அடிபது என்பது என் இதயத்தை பிளந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று பேசிய ஒருத்தர் எப்படியா சாதியவாதியாக சாதி வரையறாக இருக்க முடியும் வாசுர்ல இருந்து வந்திருக்கேன்னா கவுடவான்னு கேக்குறவே அந்த நாட்டில் சமூக நீதி போராளி நீங்கெல்லாம் பொதுத் தொகுதிக்கு அசபடலாமானு கேக்குறீங்க சாதி ஒழிப்பு போராளி கடைசி வரைக்கும் கீழ்வெண்மணி படுகொலையில சம்பந்தப்பட்ட கோபாலகிருஷ்ண நாயக்கர் என்று தெரிந்தும் அந்த நாயக்கரை காப்பாத்த கம்யூனிஸ்டாரன் ஏதோ கூப்பிடான்னு போராட்டம் பண்ணா அவன் குடிசை வச்சு எரிக்காம என்ன செய்வான் என்று பேசிய ஈவேரா இங்க சாதி ஒழிப்பு போராளி தன்னுடைய சமூகத்திற்கு விஞ்ஞானி ஆக்கிய ஈவேரா சாதி ஒழிப்பு போராளி எங்க அண்ணன் கூட கேட்டேன் அந்த சர்ச்சை வரும்போது இந்த பாலம் கட்டும்போது

சாதியை எண்ணம் கொண்டவன் சாமியை கூட கும்பிடுற தகுதி இல்லை என்று முழங்கிய தெய்வ திருமடால் முத்திராமலிங்க தேவர் எப்படி சாதி வருகிறார் எந்த இடத்துல அவர் சாதிக்கு இருக்காரு எந்த இடத்துல சாதிக்காரனுக்கு ஆதரவு இருக்காரு இங்க பல பேரு அக்டோபர் முப்பது தேவர் ஜெயந்திக்கு போவாங்க ஒரு பங்கு மஞ்ச சோப்பு கயிறு மஞ்ச சோப்பு பொட்டு தேவர் நம்மாளுக்க அப்படியா சரி தேவர் நம்மாளுக்க சரி அவர் என்ன படிக்க தேவர் நம்மாளுக்க

அந்த தேவ திருமணாருடைய பசுமுன்னு நினைவிடத்துல குடிச்சிட்டு ஆட்டம் போடுது தலையில மஞ்சள் சொப்பு துண்டை கொட்டிட்டு ஒரே ஆட்டம் போடுது அவர் இது என்னடா இது வல்ல தமிழ்நாட்டிலேயே தேவர் திருமகனாருடைய பெருமைகளையும் புகழையும் அவருடைய வரலாற்றையும் பேசுகிற ஒரே ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தன் சீமான் மட்டும்தான் தேவர் என்ன பண்ணாரு தெரியாது ஒன்பது ஆண்டுகள் சிறை மதுரை மகாலட்சுமி தொழிலாளருக்காக ஆறு மாதம் வெளியே வந்த உடனே இந்தியாவிலே ரெண்டு பேருக்கு தாங்க வெள்ளக்கார என்ன சொல்றான் அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்றான் நீங்கள் அரசியல் பேசக்கூடாது வெள்ளைக்காரர் ஏத்து பேசக்கூடாதுன்னு சொல்றான் ஒன்று அங்கே பாலகங்காத திரகர் இன்னொன்னு நம்முடைய தாத்தா தெய்வ திருமகனார் அப்படி பேசக்கூடாது என்று சொன்னபோது அவர் என்ன சொல்றாரு பேசக்கூடாது முடங்கல கண்டிஷன் போய் எழுத்து போடல நீ யாரா எனக்கு கட்டளையிட என் மக்களிடத்தில் பேசுவதற்கு ஏவன் எனக்கு அனுமதி கிடைக்க வேண்டும் என்று பேசி தொடர்ச்சியா வெள்ளைக்காரர்கள் எதிராக பேசுகிறார் படையை கட்டுகிறார் என்ன பண்றான் கைது பண்றான் கைது பண்ணி திருச்சி சிறை ஆறு மாசம் திருப்பி மத்திய பிரதேசக்கூடிய தாமோ சிறை அமராவதி சிறை என்று ஆறு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் தொடர் சிறை ஜெயில இருந்து வெளியே வராரு ஜெயில் வாசல்லே கைது செய்யப்பட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் மீண்டும் சிறைப்படுத்தினான் முந்தி இந்தியாவுல வெள்ளைக்காரன் ஆட்சியில வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது எங்கள் தாத்தா தேவருக்கு சுதந்திரம் அடைந்த பிறகு நீ பேசக்கூடாது என்று தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு ஒரு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டப்பட்டது எங்கள் அண்ணன் சீமானுக்கு இதுதான் தேவருக்கும் அண்ணன் சீமானுக்குமான ஒற்றுமை தொடர் சிறை தேவருக்கு தொடர் சிறை அண்ணன் சீமானுக்கு அங்க நாங்க பாடினோம் சீமானை பேசவிடு செந்தமலை கேட்க விடு பேசி பேசி நாட்டை எடுத்த பெருசேனி ஓடிவிடு சீமான் பேசி கலக்கும் அது சிறுத்தை புலியின் முழக்கம் என்று பாடினோம் ஏன் தொடர் ஜெயில சரி திருப்பி ஜெயில போட்டாரு விட்டாரா திரும்பியும் விடுதலைக்காக நின்றாரு தொடர்ச்சியா களத்துல பேசினாரு மீண்டும் ரெண்டு ஆண்டுகள் ஒரு பொய்யான வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கைது மொத்தம் ஒன்பது ஆண்டுகள் ஜெயிலு அதை அவரே பதிவு பண்றாரு இந்த நாட்டுல திராவிட நாடுன்னு கேக்குறாங்க ஜின்னா பாகிஸ்தான் கேட்டாருன்னா அது ஒரு நியாயம் இருக்கு ஜின்னா இந்த நாட்டின் விடுதலைக்காக உழைச்சாரு அவர் தனி நாடு கேட்கிறாரு பாகிஸ்தான் நீ திராவிட நாடு கேட்கறிய விடுதலை போராட்டத்துல நீ எந்த இடத்துல போராடி இருக்கிற வெள்ளக்காரனுக்கு கூஜா தூக்கிய நீங்கள் எப்படிதா திராவிட நாடு கேட்பீங்க என்ற கேள்வியை கேட்டாரு ஏன் தெரியுமா தேவர்கிற பேரை கட்ட அந்த திராவிட கும்பல் கதரும் திராவிட கும்பல ஈவேராவ கடைசி வரைக்கும் கதற விட்ட ஒரே ஆளு அன்னைக்கு எங்க தாத்தா இன்னைக்கு அண்ணன் இது நான் சொல்லல மலேசியாவுக்கு ஒரு நிகழ்வுக்காக போகும்போது நானும் அண்ணன் ஹிமாயின் தேவாம் போயிருந்தோம் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த மலேசிய நிகழ்வில் பேசிய ஒரு மலையக தமிழர் கண்ணதாசனுடைய வாரிசு அவரு அவர் சொல்றாரு தேவர் திருமணாருக்கும் சீமானுக்கும் ஒரே ஒற்றுமைதான் ரெண்டு பேர்ட்டையும் திராவிடம் தர்க்கத்தில் வெல்ல முடியல அன்னைக்கு

அதாவது வருஷம் வருஷம் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் பண்றீங்களே என்ன வருஷ வருஷம் கல்யாணமா வருஷ வருஷம் ஒரு புருஷனா கேக்குறாப்ல அன்னைக்கு யாரும் அவரை ஏத்து பேச ஆளுன்னு நினைச்சு பேசிடுறாரு அங்க ஒரு ஆம்பளை இருக்காரு உடம்புல தமிழ் ரத்தம் ஓடக்கூடிய பச்சை ரத்தம் ஓடக்கூடிய ஒருத்தர் இருக்கா மீனாட்சி வாரிசு இருக்கான்னு தெரியல கேக்குறாரு சரிப்பா வருஷ வருஷம் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் பண்றோம் அதனால வருஷ வருஷம் ஒரு கல்யாணமா ஒரு கணவரானு கேக்குறீங்க நீ வருஷம் பிறந்த நாள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே இப்போ முத்திராணி சீமானுக்கு என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே அதே மொழி அதே மொழி தான் அந்த மொழி அப்படியே கடத்தப்படுது மக்கள்கிட்ட தேவர் பேசும்போது அவர் ஆன்மீகவாதியாக இருந்தார் அரசியல்வாதியாக இருந்தார் மக்கள் தலைவராக இருந்தார் அதே போல சீமான் அரசியல்வாதியாகவும் தலைவனாகவும் மக்கள் கொண்டாடுகிற போராளியாகவும் இருப்பதால் இந்த கூட்டத்தை திமுக நடத்த ஸ்டாலின் சொல்லுவாரா என் தாத்தா முத்ரா தேவர் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரா என் தாத்தா என்று விஜய் அவர் அவர் தாத்தாவை சொல்ல மாட்டாரு சொல்லுவாரா சொல்லுவா உதயநிதி ஸ்டாலின் நாயினார் நாயேந்திரன் அண்ணாமலை மோடி அனிஷா எவன் சொல்லுவா தமிழ்நாட்டிலே என் தாத்தா புத்துராமணிய தேவர் என் தாத்தா ரெட்டமலை என் தாத்தா இமானுவே என் தாத்தா காமராஜர் என்று சொல்லுகிற உரிமை இருக்கிறது எங்க அண்ணன் செய்யமானுக்கு மட்டும் தான் வேற எவனுக்கும் கிடையாது ஏன்னா அவர் உண்மையிலேயே பேரனாக களத்துல நிக்கிறாரு கொள்கை பேரனாக எந்த கனவை கண்டு முன்னோர்கள் நின்றார்களோ அந்த கனவுக்காக நிக்கிறாரு இல்ல இப்படி ஒரு கூட்டத்தில் சென்னையில் போட்டு கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம காசு கொடுக்காம சென்னையில மழை நாளில் அதுவும் சனிக்கிழமை சாய்ந்திரம் ஒரு கூட்டத்தை கூட்ட முடியுமா கூட்ட சொல்லுங்க பாபு உங்கல் ஸ்டோக் உங்க சின்னவர் சின்ன சமீந்தார் இளைய சமீந்தார் உங்க புரட்சி புயல் மக்களை போடுறாங்க பாருங்க என்ன இல்லாம போடுறாங்க தமிழரை மீட்க பயணம் எதுக்கு மீட்கணும் உங்ககிட்ட தான் முதல்ல மீட்கணும் தமிழரை உங்ககிட்ட தான் மீட்கணும் ஒரு அரசியலை புரட்டி போடுகிற இடத்துல தேவர் திருமகனர் இருந்தார் அன்னைக்கு இல்லைன்னா தொகுதிக்கு போகாம இன்னைக்கு எல்லாம் தொகுதிகளை தலையிலிருந்து தண்ணி குடிச்சு தொகுதிக்குள்ள மக்களை பாக்ஸ் கட்டி உட்கார வச்சு தொகுதிக்கு போற மக்களை வந்து தினமும் காலையில வான்கோடி பிரியாணி மத்தியானம் கோழி பிரியாணி இரவு மட்டன் பிரியாணி போட்டு எதிர்க்கட்சிகள் பார்த்து கூடாதுங்கிறக்காக தனியா கொண்டு போய் மண்டபம் பிடிச்சி அடைச்சு வச்சு ஓட்டு கேட்கிற கட்சிகளுக்கு மத்தியில கடைசி தேர்தலில் தொகுதிக்கே போகல தொகுதிக்கே போகாமல் ஒரு நாள் வெல்ல முடிகிறது என்றால் அவர் எப்பேற்பட்ட தலைவராக இருந்திருப்பார் என்பதை நாம் கற்பனை செய்து உள்ளே பார்த்துக்க முடியும் ஏன்னா அவர் மக்கள் இருந்து வந்தார் சும்மா தேவர் சமூகம் தேவரை கொண்டாடல அவர் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு இயேசு பிரான் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு நபிகள் நாயகம் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு கிருஷ்ண பரமாத்மா என்பதால் அரிதனும் அறிவிதாக சேத்தில் முளைத்த செந்தாமரை போல ஒரு அரிதனும் அறிவிதாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒருத்தன் பொறப்பானு சொல்லுவாங்க அப்படி ஒருத்தர் பிறந்தார் அதனால் இறந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகியும் ஏன் எங்க அண்ணன் ராஜேந்திரன் சொன்ன மாதிரி இன்னும் ஐயாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் தமிழ் சமூகம் தேவர் திருமண கொண்டாடும் அப்படிப்பட்ட வேலையை பார்த்திருக்கார் அவர் எல்லாரும் கைரேகம் வைக்கணும் உயிர் வைக்கலாம் கைரேகை வைக்கலாம் வீட்டுக்கு விட மாட்டான் கைரக வைக்கலாம் கைது பண்ணிடுவான்னு சொல்லும் போது கைரேகை சட்டை கொண்டு வரும் போது நீ கைரேகை வைப்பதற்கு பல கட்டை விரலை வெட்டி வீசு என்று பேசிய ஒரு பெருமகன் அந்த கைரேகை என்கிற குற்றப்பரம்பரை மட்டும் இருந்து மரவரம் மட்டும் இல்ல மட்டுமில்லை மட்டும் மட்டுமில்ல உடைய ஊராளி கவுண்டர் மட்டும் இல்ல எண்பத்தி ரெண்டு சமூகங்களுக்கு கொட்டம்பரம்பரை சட்டத்தை ரத்து செய்ய போராடி ரத்து செய்ய வைத்தவர் தேவர் திருமகன் அதனால அவன் தேவர் ஜெயந்தி கொண்டாடுறான் தேவர் என்பதற்காக கொண்டாடல அவர் எங்கள் தேவைக்கு நின்னார் என்பதற்காக கொண்டாடுறான் சும்மா சாதிக்கா கூட இந்திய சமூகத்தில் சேதுபதி மன்னர்கள் இருந்திருக்காங்க எத்தனையோ பெரும்பெரும் ஜமீன்தார்கள் இருந்திருக்காங்க தன்னுடைய சமூகத்தை சார்ந்த ஜமீன்தார்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் ஜமீன்தாரி முறையை எதிர்த்து போராடிய தலைவர் தேவர் பெருமகனார் எல்லாரும் யார் ஜமீனு மறவர் ஜமீன் நாய்கர் ஜமீன் பரையர் ஜமீன் சட்டம் பரையர் ஜமீன் அப்புறம் நாய்குடு ஜமீன் கவுண்டர் ஜமீன் படையாஜி ஜமீன் பெரும்பான்மை சமூகம் ஆதிக்க சமூகம் இடைநிலை சமூகம் என்று அழைக்கப்படுகிற சமூகம் அந்த சமூகத்தை எதிர்த்து தான் எழுபத்தி பாளையம் மரவர் பாளையம் எழுபத்தி ரெண்டு ஜமீன்தாரியம் எதிர்த்து உழைக்கிற கூலி தொழிலாளருக்காக அங்க ஜமீன்தாருக்கு யார் வேலை பார்ப்பாங்க யார் வேலை பார்ப்பா தேவேந்திரரு பறையரு வண்ணாரு நாவிதரு இவங்க தான் வேலை பார்ப்பாங்க அவங்களுக்காக நின்னவர் தான் தேவர் திருமகனர் அதனால தான் இன்னைக்கும் முன்னில் தேவர் குருபூசி வருகிற தேவேந்திர வீட்டினுடைய முதல் பானை வைத்தவர்கள் அந்த பொங்கல் துவங்குகிறது அது ஒரு ஒற்றுமை அது சும்மா இவன் பேசுவான் அவரால கலவரம் வந்துச்சு அதெல்லாம் இல்ல தம்பி மதிவான கூட அழகா சொன்னாங்க அண்ணன் கரிகால பாண்டி அழகா சொன்னாங்க இது திராவிடத்துடைய சூழ்ச்சி தேசியமும் திராவிடமும் இந்திய தேசியமும் திராவிடமும் சேர்ந்து தேவர் இருந்தா தென் மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சி நுழைய முடியாது திட்டமிட்டு அவரை வீழ்த்து துடிச்சாங்க நாம் தமிழ் கட்சிக்கும் அவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒற்றுமை இருக்கு ஏன்னா சாகர் வரைக்கும் திராவிடத்தையும் காங்கிரசையும் அவர் வேறெடுத்து நின்னாரு எங்களுடைய கோட்பாடும் காங்கிரசையும் திராவிடத்தையும் வேறெடுத்து நிற்பதுதான் அதுக்குதான் நாம் தமிழ் கட்சி துவங்கப்பட்டுச்சு அவர் எதை விட்டுட்டு போனாரோ அந்த பணியை நாம் தமிழ் கட்சி என்ன செய்யுமா தொடங்கி கொண்டு போயிட்டு இருக்காரு ஒரு வரலாற்று தலைவனை கொண்டாடுகிற பெருமையும் உரிமையும் அண்ணன் சீமானுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா அந்த வரலாற்றை படிப்பாரு வரலாற்றை படிப்பாரு பேருந்துல போயிட்டு இருக்கும் போது பேருந்து மயிலுந்து எல்லாரும் வந்து சீமான் வந்து கதை பேசுவாங்க இல்ல பாட்டு பாடுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த பத்தாண்டு காலத்துல ஒரு ஆயிரம் தடவையாது நம்ம தாத்தா நம்ம தாத்தா நம்ம தாத்தா நம்ம தாத்தா என்று அவர் சொன்ன கோட்பாடை என்று சொல்லியிருப்பாரு மண்டைக்குள்ள ஏத்திருப்பாரு ஒரு ஒருத்தன் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடிடா இந்த புறாக்கள் போல மனிதர்கள் கூடு கட்டி வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கானடா எப்படா எப்படா அப்படிம்பாரு தண்ணீரை போல பாலை விற்பாங்கன்னு ஒருத்தன் சொல்லியிருக்கானடா இந்த மாதிரி விளை நிலங்கள் எல்லாம் பட்டா நிலக்கலாக மாறி வீடு மனைகளாக மாறும்னு சொல்லியிருக்காரடா இப்படி மாறிடுச்சே தீர்க்க தரிசு போல சொல்லிருக்காருன்னு அப்படி பார்க்கும் போதுதான் அந்த கட்டடங்களை பார்க்கற பொழுது அந்த தண்ணீரை பாலை பார்க்கற பொழுது வீட்டு மனைகளை பார்க்கிற போதெல்லாம் தேவர் திருமணாவுடைய முகத்தை நினைவு கூர்ந்துக்கிற ஒரு தலைவன் எங்களுடைய சீமான் சும்மா கடமைக்கு கூட்டம் போடுற தலைவன் இல்ல ஒவ்வொரு முறையும் உணர்ந்து இருப்பாரு எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரமா அது சரியா பேசல ஏன்னா ஒரு வாரம் உட்காந்து இந்த கூட்டத்துக்காக எனக்கு தெரிஞ்சு மூக்கையா தேவர் கூட்டத்துக்கு பிறகு தாத்தா முத்துராமங்க தேவர் கூட்டத்து அண்ணன் சீமான் அவர்கள் இவ்வளவு தயாரா இருப்பாங்க இன்னைக்கு ஒரு வேற லெவல் சம்பவம் இருக்கு அது கண்ணுக்கு முன்னாடி நல்லா தெரியுது ஏன்னா நமக்கு தெரியும்ல அண்ணன் தயார் நமக்கு நல்லா தெரியும் ஏன்னா எப்படி அவங்க ப உள்வாங்குகிறாங்க படிக்கிறாங்க அலைபேசி பேசும்போது என்னென்ன பேசுறாங்கன்னு அப்படி முக் முக்கியா தேவர் அவர்களுக்கு அண்ணன் சீமா நடத்திய கூட்டம் என்பது வெறும் பொது கூட்டம் இல்லை அது ஒரு ஆவணம் அது ஒரு வரலாற்று ஆவணம் அதே போல் இந்த விருகம்பாக்கத்தில் எம்ஜிஆர் நகரில் அண்ணன் சீமா இன்னைக்கு பேசப்போகிற பேச்சு என்பது முத்துராவிங்க தேவர் வரலாற்றை தெரிந்து கொள்கிற ஒவ்வொருவருக்கும் ஆர் ஆவணமாக மாறும் நம்முடைய தாத்தா கண்ட கனவை அவர் தூக்கி சமந்த லட்சிய வெறியை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்காக இந்த களத்தில் உழைத்துக் கொண்டிருக்கிறோம் அவர் அவர் சொன்னதுதான் நம்ம ஊர்ல அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் வியாபாரிகளாக மாறிவிட்டார் என்று சொன்னார் அந்த வியாபார அரசியலை மாற்றி அந்த சாக்கடை அரசியலை பூக்கடையாக மாற்ற அந்த கெட்டுப்போன அரசியலை தூய அரசியலாக மாற்றத்தான் அவருடைய வழி வந்த பேரப்பள்ளிகள் இந்த களத்திலே உழைத்துக் கொண்டிருக்கிறோம் இங்கே எவன் எவனையோ தலைவன் என்கிறான் திரையில நடிச்சவனெல்லாம் தலைவனாக கொண்டாடப்படுகிறான் மக்களுக்கு பிரச்சனை என்றால் மக்களோடு செல் மக்களோடு வாழ் என்று அண்ணா சொன்னார் என்பதை பேசக்கூடிய தலைவர்கள் நாற்பத்தோரு பேர் பாடிய பனையூருக்கு கொண்டு வான்னு சொல்லாம நாப்பத்தோரு பேர் பனையூருக்கு தலைவன் என்று இந்த நாட்டில் கொண்டாடப்படுறான் முத்துராமணிய தேவரும் காமராஜனும் கக்கனும் ஜீவானந்தமும் சீனிவாசனும் அயோத்தியாச பண்டிதரும் இங்கே வாழ்ந்த இந்த நிலத்தை கூத்தாரியெல்லாம் கொண்டாடுகிற நிலைமை வந்துவிட்டது என்பது எங்கள் தாத்தா ஆன்மா கூட அவர் வழிவந்த பிள்ளைகள் அவர் கண்ட கனவை நினைவாக்க இந்த மண்ணின் விடுதலைக்காக தமிழ் தேசியத்தையும் இந்த மண்ணினுடைய வீரத்தையும் தூக்கி பிடிக்கிற நாம் தமிழக கட்சிக்கு இந்த தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் விவசாயி சின்னம் என்பது வெறும் சின்னம் அல்ல இந்த நாட்டுல மருத்துவம் தோற்கலாம் பொறியாளர் தோற்கலாம் என் விஞ்ஞானி கூட தோற்கலாம் சோறு போடுகிற விவசாயி தோக்க கூடாது அந்த விவசாயி சின்னத்திலே மீண்டும் இதே களத்துல விருகம்பாக்கத்துல தேர்தல் களத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தேசிய தலைவர் தேவர் பெருமகனார் புகழ் போற்றுக